வணக்கம் friends, welcome to my channel. இன்று பதினைந்து ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை, உத்ராடம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, தொட்டது துலங்கும் நாளாகவே இருக்கும். பல நாள் முடிக்க முடியாமல் இருந்த காரியங்களை கூட கையில் எடுத்து அழகாக செய்து முடிப்பீர்கள். பலரும் பாராட்டும் சூழ்நிலையும் ஏற்படும் நாளாகவே இருக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, பல நாள் பிரச்சனை ஒன்றை நல்லபடியாக தீர்த்து வைக்கும் நாளாக இருக்கும். இன்று குடும்பத்தாரும் உங்களை மதித்து கொண்டாடுவதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று குழப்பமும் தவிப்பும் நிறைந்த நாளாக இருக்கும். எந்த வேலையை தொட்டாலும் தடையும் தாமதமும் வருவதால் ஒருவித பதட்டம் இருக்கவே செய்யும். நிதானமாக செயல்பட்டீர்கள் என்றால் இந்த நாளை நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளலாம். உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று நினைத்த காரியங்களை நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள். பல நாளாக இருந்த பொருளாதார பிரச்சனையும் நீங்க பெறுவதால் இது ஒரு மன நிறைவு நிறைந்த நாளாகவே இருக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, வெற்றி திருமகள் வீடு தேடி வரும் நாளாக இருக்கும். பல நாள் குறை கூறியவர்கள் கூட வழியே வந்து நட்பு பாராட்டும் சூழ்நிலையும் ஏற்படும். இன்று செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படுவதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக மாறுவதால் எந்த ஒரு வேலையை செய்வதற்கு முன்பும் ஒரு முறைக்கு இருமுறை திட்டமிட்டு செயல்படுவது தேவையில்லாத பிரச்சனைகளை குறைப்பதாக இருக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, பல நாள் ஆசை ஒன்றை சொந்த முயற்சியால் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். இதுநாள் வரை தடைப்பட்ட காரியங்கள் கூட தாமாகவே முடிவடைவதை பார்த்து மகிழ்ச்சியடையும் நாளாகவே இருக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாக இருந்த மனக்குழப்பத்திற்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் நாளாக இருக்கும். நீங்களே எதிர்பாராத வண்ணம் பல நல்லவைகள் நடப்பதோடு எதிர்காலம் குறித்து ஒரு தன்னம்பிக்கை நிறைந்த நாளாகவே இருக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வயலட். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, வெற்றி திருமகள் வீடு தேடி வரும் நாளாக இருக்கும். பல நாள் குழப்பத்திற்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் நாளாக இருக்கும். இன்று நண்பர்களும் உறவினர்களும் போற்றி புகழும் நாளாகவே இருக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட்.
மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு வேலையை செய்வதற்கு முன்பும் ஒரு முறைக்கு இருமுறை திட்டமிட்டு செயல்படுவது தேவையில்லாத பிரச்சனைகளை குறைப்பதாக இருக்கும். இன்று மற்றவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் நிதானமாக செயல்பட்டீர்கள் என்றால் இந்த நாளை நல்ல நாளாக மாற்றிவிடலாம். உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படுவதோடு பல நாளாக இருந்த உடல் நல பிரச்சனைகளும் முற்றிலும் நீங்க பெறுவதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று வேலை சுமை சற்று அதிகமாகவே இருக்கக்கூடும். அத்தியாவசிய பணிகளை முடிப்பதிலே தடையும் தாமதம் வருவதால் நிதானமாக செயல்பட்டு வெற்றி காண வேண்டிய நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்று ஞாயிற்றுக்கிழமையாகவும் சிவராத்திரியாகவும் இருப்பதால் அனைவரும் சிவபெருமானை வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.